ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தரை வந்து நீங்கள் வந்து பேசிக்கிறதுக்கோ இல்லை மற்ற விஷயங்களில் வந்து எதுவும் இது பண்ணுறதுக்கோ யாரும் வந்து எந்த இதுலேயும் வந்து காரணமாக இருக்க முடியாது. ஏன்னா ஒருத்தரை வந்து நீங்களே பிடிச்சிருக்கு இல்லை சரியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது அவங்களுக்கு. எல்லாமே வந்து தெரியிறப்போ அதையெல்லாம் நம்ம ஒரு விஷயத்துக்கு வந்து நம்மளால் வந்து முடிஞ்சது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இப்பப்போ வந்து இந்த நிலமையில நம்மளை வந்து ஒருத்தர் பேசுகிறாங்கங்கிறது எதனால் நம்ம பேசுகிறாங்க, என்னத்துக்கு பேசுகிறாங்க, ஒரு சந்தர்ப்பத்தை வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்காக பேசுகிறாங்களா இல்லை மற்ற இதுக்காக பேசுகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாவே வந்து ஒரு முடிவு பண்ணிக்கணும். முடிவு பண்ணிக்கிட்டால் தான் நம்மளுக்கும் ஒரு ஆசையாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு வேலையுமே செய்யாமல் இருந்துட்டு அவங்க செய்கிற வேலையுமே குறை சொல்லிகிட்டு இருந்தால் யாருக்குமே வந்து ஒரு சந்தோஷங்கிறது ஒரு ஃபேமிலியில் இருக்காது. நம்மளாக தான் வந்து இது பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு ஃபேமிலிக்குள்ளே நம்ம போயிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு அதில் சரியான விஷயங்களும் இருக்கும், சரியில்லாத விஷயங்களும் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து இப்போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அதெல்லாம் சரி ஓகே, அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்குவோம். உனக்கு வந்து இதெல்லாம் வந்து சரியான எதிரியாக இருக்கிறதுக்கான காரணங்கள் அதெல்லாம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே சரி ஓகே, நாங்கள்லாம் வந்து இதுக்கு மேலே வந்து பார்த்துக்கிட்டு நம்ம அந்த விஷயத்த வந்து பேசுகிறதுக்கு பதிலாக பார்க்காம ஒரு சில விஷயங்களை வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிகிட்டு போயிட்டுருக்கலாம். என்னென்னா ஒருத்தரை வந்து நம்ம நம்பி ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு பதிலாக அதை வந்து நம்மளே மனசுக்குள்ளே வந்து இது இது இப்படியா அது இது அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு போகலாமே தவிர அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குங்கிறத நம்ம வந்து பேசிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த அவசியத்தை நம்ம வந்து சரி பண்ணிக்கிறதுங்கிறதும் கிடையாது அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. அந்தந்த நேரத்தில் அது அது வந்து சரியாக இருக்கிறப்ப நம்ம அதெல்லாம் வந்து ஒரு கம்பேர் பண்ணிக்கிட்டு போகிறதுங்கிறது சரியாக இருக்காது அப்படின்னோடனே, அதெல்லாம் நம்ம வந்து எப்படி கம்பேர் பண்ணிக்கிட்டு போகணும் பண்ணணுங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் வந்து நம்மளால் வந்து யாரையும் எதுக்காகவும் வந்து ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறதுல தான் இருக்குது. முயற்சிகளை நம்ம வந்து என்றைக்கும் வந்து கைவிடக்கூடாது. முயற்சி என்றைக்குமே நமக்கு ஒரு சக்ஸஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.
சரி ஓகே, நீங்கள் அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டோ இல்லை மற்ற விஷயங்கள்ல அவங்க ஏன் இப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து எதுவும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வந்து எதாவது இருந்தாலும் நான் அவங்கள பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன், நீ ஒன்றும் அதையெல்லாம் பேசி ஒன்றும் பெருசுப்படுத்திக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, இல்லை இல்லை நான் அதெல்லாம் பெருசுப்படுத்தலை, ஏன்னா நம்மளுக்கானவங்க நம்மளை என்றைக்குமே தப்பாக நினைக்க மாட்டாங்க பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து இது சரியில்லாதது நம்ம ஏதாவது யோசிக்கிறது பொறுத்து இருக்கிறது தான் நம்மளை ஏதாவது ஒரு குறை சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் குறை சொல்கிறதுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னோடனே, குறை சொல்லிட்டு போயிடலாம், அதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுக்காக நீங்கள் யாரையும் கவலைப்பட்டுட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து எதையுமே வந்து சரி பண்ணுறதுக்கான இதாக வந்து பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, சரி ஓகே அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம் பண்ணிக்கிறோம், நீங்கள் அதை பற்றி பேசி ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது, ஏன்னா அடுத்தடுத்த இதில் நம்ம வந்து வேறு வேறு விஷயத்துக்கு நம்மளை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான டைமிங்கிறது வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.